ஆயிஷாவில் இணைந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட் ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி பக்கத்தில் டீ போட்டு மேலே ஸ்டார் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இந்த டீ போட்டு ஸ்டார் என்ன மீனிங் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக இந்த வீடியோ. நிறைய டீச்சர்ஸ் அங்கங்கே கேள்விகளாக இருக்குது. இது டி ஸ்டார்ன்றது என்ன அப்படின்னா, person studied in Tamil medium. இது வந்து இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டுக்கு பொருத்தமாகாது. ஏன்னா இங்கிலீஷ் டீச்சர்ஸ் யூஜி டிகிரியை தமிழ் மீடியத்தில் படிக்க முடியாது. அதனால் இவங்க வந்து ஃபிஃப்த்து வரையும் தமிழ் மீடியம் படிச்சுக்கலாம், டென்த்து வரையும் தமிழ் மீடியம் படிச்சுக்கலாம், இல்லை ஃபிஃப்த் வரையும் இங்கிலீஷ் மீடியம், அப்புறம் Tamil medium. So up to twelfth வரையும் அவங்க எந்த மீடியம்லாம் படிச்சிருக்கலாம், மாறி கூட படிச்சாங்க. இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருக்கலாம், தமிழ் படிச்சா மாறி மாறி படிச்சுக்கலாம். அதெல்லாம் இங்கே கன்சிடரேஷனே கிடையாது. இங்கே என்ன நடக்குதுன்னா, தமிழ் மீடியம் படித்தவர்களுக்கான வேகன்சியை வந்து ஜிடியை பொறுத்த வரையும் ஹையஸ்ட் மார்க் எடுத்த டீச்சர்ஸுக்கு ஆர்டரில் கொடுத்துட்றாங்க. ஹையஸ்ட் மார்க் எடுத்த டீச்சர்ஸை கம்யூனிவல் பேசஸ் பார்க்காம அந்த date of birth year eighty six, eighty eight, eighty eight, eighty nine, ninety one, ninety two அப்படின்ற மாதிரி ஃபில் ஆகிடும். இதுதான் ஜென்ரல் டர்ன் டி ஸ்டார்னால் ஜென்ரல் டர்னில் தமிழ் மீடியம் இட ஒதுக்கீடு இருபது பர்சன்டேஜ் வருது இல்லைங்களா? அந்த பர்சன்டேஜுக்குள்ளே எவ்வளோ வேக்கன்சி காலி பண்ணியிருக்கோம், அத்தனை காலி பணியத்தையும் மதிப்பெண் அடிப்படையில் அவர்களுடைய பிறந்த ஆண்டு அடிப்படையில் ரேங்கிங் பண்ணியிருக்காங்களே தவிர இங்கே கம்யூனிட்டின்றது கன்சிடரேஷன் கிடையாது. இதுதான் வந்து ஜென்ரல் டர்னுக்கான விளக்கம். எத்தனை பேருக்கு இது புரிஞ்ச உடனே அப்படியே லைக் பண்ணுங்கள். முக்கியமாக கீழே எதாவது முடிஞ்சால் கமெண்ட் போடுங்க. Yes sir I can understand சொல்லிவிடுங்க. அடுத்து கம்யூனிட்டிக்குள்ளே போகலாம். இந்த கம்யூனிட்டிக்குள்ளே போகும்போது என்ன ஆகுதுன்னா, ஜென்ரல் டர்ன் தமிழ் மீடியத்தில் லாஸ்ட்டாக எங்கே முடிஞ்சிருக்கோ அப்படின்னு பார்ப்பாங்க. இப்போ வந்து நான் ஃபார் எக்ஸாம்பிள் எம்பிசிக்குள்ளே வரலாம். எம்பிசி இது வந்து தமிழ் மீடியம் கிடையாது, M B C merit quota. M B C merit கோட்டாவில் பார்க்கும்போது எங்கேருந்து ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த ஜிடி இங்கே வந்துச்சா, இப்போ பார்த்தீங்கன்னா எம்பி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எம்பிசி எடுத்துக்கலாம். எம்பிசியில் ஃபஸ்ட்டு கோட்டா வைஸ் அந்த டீச்சர் பார்த்தா அமுதா எஸ் அப்படின்றவங்க பேர் இருக்குது. அமுதா எஸ் அப்படின்றவங்க பேர் நூற்றி பதினேழு மார்க்கில் இருக்குது. இப்போ நாம் அங்கே போய் பார்க்கலாம், லாஸ்ட்டாக எங்கே போய் முடிச்சிருக்காங்க. ஜிடியில் தமிழ் மீடியம், ஜிடியில் தமிழ் மீடியம் எம்பிசியில் இருக்கணும். இது வந்து அமுதா மிஸ்ன்றவங்க உங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினேழு மார்க்கு எம்பிசி மைண்டில் வச்சுங்க. எம்பிசி நூற்றி பதினேழு நம்ம அதில் போய் பார்க்கணும். அதில் லாஸ்ட்டாக எம்பிசிக்கு வந்து எங்கே மார்க் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். இது வந்து விமனில் போய் பார்க்கக்கூடாது, ஜென் ஜிடி தமிழ் மீடியத்தில் எம்பிசி போய் பார்க்கணும். அப்போது நமக்கு தெரிஞ்ச ஒரு பிளேஸ் எங்கே இருக்குது அப்படின்னா நேராக போய் இதெல்லாம் மேலே பார்த்தீங்கன்னா எம்பிசி வந்துகிட்டே இருக்காங்க.
T STAR போட்டோமா இது வரைக்கும் பாருங்கள். லாஸ்ட்டாக சரத்குமார் அப்படின்ற ஒரு சார் இருக்கார். So G T Tamil medium, G T Tamil medium M B C எங்கே முடிஞ்சிருக்கு அப்படின்னா சரத்குமார் சொல்லிட்டு நூற்றி பத்தொம்போது மார்க் கீழே முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த நூற்றி பத்தொம்போது மார்க்குக்கு அடுத்து வருகின்ற அவர் தான் எம்பிசி, சரிங்களா? அதாவது தமிழ் மீடியத்தில் லாஸ்ட்டாக ஃபில் ஆகிருக்கிறது எம்பிசி அவர் தான். ஜிடி இது பாருங்கள், hundred nineteen marks Sarathkumar M B C G T Tamil medium. அப்போ தமிழ் மீடியம் ஜிடியோட லாஸ்ட் மார்க்கு எம்பிசியில் நூற்றி பத்தொம்போதில் முடியுது. அப்போ அங்கே நூற்றி பத்தொம்போதில் முடிஞ்சதுனால அந்த எம்பிசி நூற்றி பத்தொம்போதுக்கு அடுத்து இருக்கிற ஒரு மார்க்கு அதுதான் எங்கே எடுத்துகிட்டு வராங்க, எம்பிசி கோட்டாக்குள்ளே எடுத்துகிட்டு வராங்க. ரைட் சைட்லேயே பார்த்துட்டு வாங்க. இப்போ ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா எம்பிசின்னு ஒன்று எங்கே ஸ்டார்ட் ஆகுது, இது அப்புறம் நூற்றி பத்தொம்போதுக்கு அப்புறம் நூற்றி பதினேழு மார்க்கு, ஹண்ட்ரட் அண்ட் செவன்டீன் ரெண்டு பேர் வராங்க. அமுதா எஸ் அண்டு ஸ்ரீ குணா எஸ் ரெண்டு பேர் வராங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே என்னென்னா நூற்றி பதினேழு. இதில் கூட என்ன மேஜிக்கல்ஸ் அப்படின்னா ரெண்டு பேருமே நைன்டீன் நைன்டி ஒன் பிறந்திருக்காங்க. ஆனால் அமுதா எஸ் அவங்க வந்து ஜூலை மாதம் பிறந்ததுனால ஃபஸ்ட் ரேங்கிங்கில் வந்துடுறாங்க. அவங்க ரேங்கிங் முன்னாடி வந்துடுது, அறுபத்தாறு ரேங்கில் வராங்க. ஸ்ரீகுணா வந்து அக்டோபர் மாதம் பிறந்தனால அவங்க ரேங்கிங் வந்து அடுத்து வந்துடுது. ஸோ இது வந்து general turn Tamil medium M B C நூற்றி பத்தொம்போது முடிஞ்சிட்ட அப்புறம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது, காமனாக நூற்றி பதினேழில் ஸ்டார்ட் ஆகுது எம்பிசிக்கான வேக்கன்சி. இப்போ எம்பிசி நார்மல் வேக்கன்சி, இதில் எம்பிசி ஸ்டார்னு ஒன்று வரும், எம்பிசி தமிழ் மீடியம் ஸ்டார், அதுதான் பார்க்கணும். இப்போ எம்பிசி தமிழ் மீடியம் ஸ்டார் எங்கே வருது அப்படின்னா இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்திருக்காங்க புவனேஸ்வரி அப்படின்னு ஒரு கேட்டகரி. புவனேஸ்வரி இவங்க nineteen ninety one hundred and four fourteen marks. இவங்க எங்கேருந்து ஆரம்பிக்கிறாங்க, தமிழ் மீடியத்தில் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர்டீன் இது வந்து என்னென்னா communal turn M B C Tamil medium யாருமே இல்லாத பட்சத்தில் அதே எம்பிசி கேட்டகரிக்கு தான் கொடுக்குறாங்க. அப்போ அந்த எம்பிசி கேட்டகரிக்கு எப்படி சார் கொடுக்குறாங்க அப்படின்னும் பொழுது இந்த லெஃப்ட் சைடில் போய் பார்க்கும் பொழுது நமக்கு எம்பிசி ஜென்ரல் டர்ன் எங்கே முடிஞ்சதோ அந்த மார்க் அடிப்படையில் அதுக்கப்புறம் மெரிட் கோட்டா எம்பிசி எங்கே முடிஞ்சிருக்கு, தமிழரசி. தமிழரசி எம்பிசியில் நூற்றி பதினாலு மார்க் எடுத்திருக்காங்க. ஸோ அது வரையும் முடியுது. ஸோ இவங்களுக்கு இந்த எம்பிசி இதை முடித்த பிறகு இங்கே எடுத்துகிட்டு வராங்க. அதே மாதிரி எல்லாமே இதே தாங்க, சரிங்களா? இது அடுத்து போய் பார்த்தீங்கன்னா கீழே அடுத்த பேஜில் மேகலா, மேகலா அவங்களும் பார்த்தீங்கன்னா M B C Tamil medium, M B C Tamil medium யாருமே இல்லாத பட்சத்தில் எம்பிசிக்கு தான் கொடுக்குறாங்க.
அதே மாதிரி பிசிலேயே வாங்க, பிசி அதே தான், நந்தினி பிசி தமிழ் மீடியம். இப்போ பிசி தமிழ் மீடியம் ஸ்டாரு, அப்போ டேரெக்டாக போய் பார்த்தீங்கன்னா அங்கே பிசிக்கு தான் கொடுப்பாங்க. இவ்வளோ தான் இதோட எக்ஸ்ப்ளனேஷன். நீங்கள் எங்கெல்லாம் வந்து உங்கள் கம்யூனிட்டி பக்கத்தில் ஒரு டீ போட்டு ஸ்டார் போட்டிருக்காங்களோ அதை நீங்கள் செக் பண்ணிங்கன்னா அந்தந்த கம்யூனிட்டிக்கு தான் கொடுப்பாங்களே தவிர வேறு கம்யூனிட்டி கொடுப்பாங்க. பிசி தமிழ் மீடியம் ஸ்டார்னால் பிசி PSTM யாருமே இல்லை, அதனால் ஹையஸ்ட் மார்க் அடிப்படையில் கம்யூனிட்டி வைஸ் தான் இது. Communal twenty percentage P S T M reservation கம்யூனிட்டிக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. ஜென்ரல் டேர்னில் மட்டும்தான் நமக்கு கம்யூனிட்டி பார்க்காம highest mark birth of year அப்பா அந்த பர்த் இயர் இருக்கு இல்லைங்களா, அதோட ஆர்டரில் கொடுத்துட்றாங்க. மற்றபடி இது வேறு எங்கேயுமே வெளியில் போகாது. இது இங்கேயும் பாருங்கள், எஸ்சி விமன் தமிழ் மீடியம். இப்போ எஸ்சி விமன் தமிழ் மீடியம்னா விமன் தமிழ் மீடியம் அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் கோட்டாவில் பர்சன் இல்லை, அதனால் சேம் எஸ்சி கேட்டகரி டீச்சர்ஸுக்கே கொடுத்துட்றாங்க. இதுதான் அந்த டி ஸ்டாருக்கான எக்ஸ்ப்ளனேஷன். அதெல்லாம் டி ஸ்டார்னால் அதாவது டி போட்டு மேலே ஸ்டார் போட்டிருக்காங்கனாவே Tamil medium teachers not available அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்போ ஜென்ரல் டர்னில் வரும்போது கம்யூனிட்டியை கன்சிடர் பண்ணுறது கிடையாது. மேலே ஜிடின்னு வரும்போது ஜிடி டி ஸ்டார் வரும்போது கம்யூனிட்டியை கன்சிடர் பண்ண மாட்டாங்க, மார்க்கு வச்சு பார்ப்பாங்க. மார்க் ஆர்டர் பண்ணும்போது லெஃப்ட் சைடில் அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இயர் பா பார்க்குறாங்க. அந்த பர்த் இயர் கன்சிடர் பண்ணி அந்த ஆர்டர் பண்ணுறாங்க. அதுலேயும் வரும்போது என்ன பண்ணுறாங்க, மந்த்து பார்க்குறாங்க. இயர் ஒரே மாதிரி இருந்தால் மந்த்து பார்ப்பாங்க, மந்த்தும் ஒரே மாதிரி இருக்குன்னா நாள் பார்ப்பாங்க, நாளும் ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னா அவங்களுடைய இனிஷியல் பார்ப்பாங்க. அவ்வளோதான். இனிஷியலும் ஒரே மாதிரி வருது அப்படின்னா அவங்களோட நேமோட ஃபஸ்ட் லெட்டர் பார்க்க போகிறாங்க. அது ரெண்டு பேருமே ஒரே பேர் ஒரே இனிஷியல் வந்தாங்கன்னா இன்ஜினியரிங் காலேஜ் கவுன்சிலிங் பண்ணும்போது ரேண்டம் நம்பர் போட்டு எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் இதுவரையும் நம்ம டிஆர்பியில் எங்கேயும் பார்க்கல, வந்தால் நம்ம பதிவு பண்ணலாம். இப்போ இங்கே எங்காவது இந்த not available போஸ்ட்டில் ஏதாவது ஸ்டார் இல்லாமல் இருக்கான்னு பார்த்துடலாம். அந்த மாதிரி எதுவும் இல்லை. இப்போ not available ஓ இருக்குப்பா, இதை கொடுத்துருக்காங்க பாருங்களேன். எங்கள் இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டில் லாஸ்ட்டு பதினா பதினஞ்சாவது பேஜில் பதினஞ்சாவது பேஜில் பார்த்தீங்கன்னா பிசி விமன் தமிழ் மீடியம், ஆனால் என்ன இருக்கணும், அது இயரிங் இம்பேர்டாக இருக்கணும். இது வந்து என்ன இயரிங் இம்பேர்ட்னா ஸ்பெஷல் பிஎட் இயரிங் இம்பேர்டு யாருன்னா படிச்சிருக்கணும். இது வந்து தமிழ் மீடியத்துக்கான வேக்கன்சி, பிசி விமனுக்கான தமிழ் மீடியம் வேக்கன்சி. இது எந்த ஸ்கூலுக்குன்னா ஐஇடிஎஸ் ஸ்கூலுக்காக, inclusive education for and secondary stage, disability of the secondary stage. அப்போது ஸ்பெஷல் பிஎடு விஐ யார் படிச்சிருக்காங்களோ ஓகேங்களா? அவங்களுக்கு தான் இந்த தமிழ் மீடியம் போகும். அதுதான் to be called for certificate verification சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டில் யாராவது ஸ்பெஷல் பிஎட் படிச்சிருக்கீங்க, பர்டிகுலர் ஹெச்ஐ இந்த ஹியரிங் இம்பேர்ட் படிச்சிருக்கீங்க, பிசியாக இருக்கணும், அண்ட் இது விமனுக்கு மட்டும்தான், ஸ்பெஷல் பிஎட் ஹியரிங் இம்பேர்ட் படித்து முடிச்சிருக்கணும். அப்படி இருந்தால் உங்கள் பேர் இதில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து பிசி விமன் தமிழ் மீடியம் ஸ்டாண்டதுனால எந்த மதிப்பெண் கீழே இப்போ நேராக அங்கே போய் பார்க்கணும். பிசி விமன் தமிழ் மீடியம் மேலே எங்கே முடிச்சிருக்காங்க, அந்த மார்க் கீழே இருக்கிறவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு. B C women Tamil medium women போய் பார்க்கணும். பிசிடபிள்யூ T STAR இருக்கும் பாருங்கள். பிசி விமன் தமிழ் மீடியம் போட்டு T STAR போட்டிருக்கும். ஸோ இதிலே அந்த இதிலே கூட ஹெச்ஐன்னு கூட வந்திருக்கும். ஹியரிங் இம்பேர்டில் கூட ரெண்டு வேக்கன்சி இருக்குன்னா அவங்க வேக்கன்சி இங்கே மேலே காமிச்சிருப்பாங்க. ஒரு சின்ன கிளாசிஃபிகேஷனை முடிச்சுக்கலாம். பிசி விமன் தமிழ் மீடியம் அப்படியே முன்னாடி போய் பார்க்கலாம், எங்கே லாஸ்ட்டாக அந்த மார்க் முடிஞ்சிருக்கு அதை பார்த்துட்டா அது கீழே இருக்கிறவங்க நீங்கள் கிளைம் பண்ணி கூட வாங்கிக்கலாம். நீங்கள் செக் பண்ணுங்கள், பிரிண்ட் அவுட்டு போட்டு வச்சு கூட செக் பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட வாய்ப்பை நீங்கள் தான் தேடி கண்டுபிடிக்கணும். ஏன்னா உங்களுக்கு நீங்கள் வேலை செய்யாமல் வேறு யார் வேலை செய்ய போகிறாங்க? உங்களை நீங்கள் தானே பாதுகாத்துக்கணும், உங்களுக்கு தேவையானது நீங்கள் தானே கேட்கணும். அதன் அடிப்படையில் சொல்கிறேன். உங்களுக்காக வேறு யாராவது லிஸ்ட்டு போடுவாங்க, வேறு யாரும் தேடி கண்டுபிடிப்பாங்க, அவங்க நம்மக்கிட்ட சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. இப்போ நான் கூட வீடியோ கொடுக்குறேன்னா ஒரு நூறு தகவலில் என்னால் ஒரு தகவல் பத்து தகவல் கொடுக்க முடியும். நூறு பேருக்குமே இப்படி இருக்குன்னு கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னா சாத்தியப்படாத ஒன்று. அதனால் நூற்றில் ஒரு எக்ஸாம்பிள் ஒரு விதியை நம்மளால் சொல்ல முடியும். அந்த விதியின் அடிப்படையில் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் உங்களுக்கானது தேடணும். இது வரைக்கும் பாருங்கள், பிசி விமன் தமிழ் மீடியம் என்ன பேஜ் நம்பரில் இருக்குது, எட்டாவது பக்கத்தில் இருக்குது. பிசி விமன் தமிழ் மீடியம் எட்டாவது பக்கம், மார்டினா ஜெயப்பிரியா அண்டு ஜாக்லின் ஃப்ளோரா இவங்க ரெண்டு பேருமே நூற்றி பன்னெண்டு மார்க்கு. இப்போ சொன்ன கேட்டகரி பாருங்கள், நூற்றி பன்னெண்டு மார்க்கு பிசி விமன் தமிழ் மீடியம். இப்போ நான் சொன்ன மாதிரியே வந்துச்சு பாருங்கள். ரெண்டு பேருமே ஒரே சே நைன்டீன் எயிட்டி நைன், ரெண்டு பேரும் ஒரே இயர் ஒரே மந்த்து, ஆனால் பிறந்த டேட் மாறி போச்சு. அதனால் பதிமூணு மார்டினா அவங்க முன்னாடி வந்துட்டாங்க, ஜாக்லின் இருபத்தி மூணு அடுக்கு அடுத்து வந்துட்டாங்க. இப்போ நான் சொன்ன அந்த ரிசர்வேஷன் எல்லாம் நம்ம எல்லாத்தையும் உத்து நோக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் வரும்.
அந்த ஃபாலோயிங் மெத்தட்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சிருவீங்க. சரி, இதை பாருங்கள். இப்போ இதுதான் பிசி ஹியூமன் தமிழ் மீடியம் நூற்றி பன்னெண்டு மார்க்கில் முடிஞ்சிருக்கு. இப்போ இங்கே நூற்றி பன்னெண்டு மார்க் வந்து இது நார்மல் டீச்சர்ஸுக்கு. இப்போ இவங்களுக்கு அதை பிசி விமன் தமிழ் மீடியம் நூற்றி பன்னெண்டு கீழே யாராவது ஸ்பெஷல் பிஎட் முடிச்சிருக்கணும். யாராவது ஸ்பெஷல் பிஎடு இயரிங் இம்பேர்டுக்கு முடித்து இருக்கணும். ஸ்பெஷல் பிஎட் இம் இயரிங் இம்பேர்டு முடித்த விமனாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக டிஆர்பி அலுவலகத்தில் அணுகி கேட்கலாம், எனக்கு இந்த பணியிடத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க, இது போன்ற ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் யாதும் ஊரே யாவரும் கேளீர். அப்புறம் மறக்காமல் கமெண்ட், உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் த தயவு செய்து போடுங்க. புரிஞ்சது சார், தெரிஞ்சது சார், அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சு சார்னு சொல்லுங்கள். அப்புறம் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Aayesha Teachers Family is hundred percent different from other channels. இது வந்து இன்றைக்கி வரும், நாளைக்கு வரும், இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்ன்றதெல்லாம் கிடையாது. இருக்கிற எவிடன்ஸை ஆணித்தரமாக நூறு சதவீதம் உண்மையாக கொடுப்பதற்காக தான் ஆரம்பிக்கப்பட்ட சேனல். இதில் அரசாணைகளை பற்றிய விளக்கங்கள், அரசு கடிதங்களை பற்றிய விளக்கங்கள், இந்த மாதிரி மாற்றுத்திறனாளி உரிமைகள், அப்புறம் விதவைகளுக்கான உரிமைகள், எல்லா உரிமைகளும் இதில் வந்து யாரையும் குறிப்பிட்டு சொல்லணுன்றதை விட ஏற்கனவே நிறைய குறிப்பிட்டு சொல்ல மாற்றுத்திறனாளிகள், எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ பிரிவினர்கள், அப்புறம் எம்பிசி பிசிஏ நலிந்தவர்கள், அந்த மாதிரி உரிமைகள், ஆசிரியர்களுக்கான உரிமைகள் இருக்குது, அரசாணைகள் இருக்குது, கடிதங்கள் இருக்குன்னா அதோட சான்றுகளோடு நம்ம எவிடன்ஸோட ப்ரொடியூஸ் பண்ண போகிறோம். ஸோ இனி வரும் காலங்களில் எம்பிசி பிசிக்கான உரிமைகள் எங்கே இருக்குது, பிசி முஸ்லீம்கான உரிமைகள் எங்கே இருக்குது, அப்புறம் இவங்க மாற்றுத்திறனாளி தான் உரிமைகள் எங்கே இருக்குது, விதவைகளுக்கான முன்னுரிமைகள் எங்கே இருக்குது, இது எல்லாம் வந்து ஆயிஷா டீச்சர்ஸ் ஃபேமிலியில் தொடர்ந்து வரதான் போகுது. அடுத்த ஒரு தகவலோடு சான்றுகளும் உங்களை சந்திக்கிறேன். இந்த ஆயிஷாவின் யாது முறை யாவரும் கேளீர். நான் உங்கள் ஆனந்த் சார்.